என்ன மச்சி, இன்னைக்கு எதுவும் வீடியோலாம் போடுறது இல்லையா? நாம் ரெண்டு பேரும் மட்டும்தான் வீடியோக்குள்ளே இருக்கிறோம்.
ஆமாடா கலர் மண்டை, இன்னைக்கு நாம வீடியோ போட போறதில்ல.
ஏன்டா ஹரிசு, எதுனா மண்டை கிண்ட கோளாறு ஆயிடுச்சா? இல்லை எதை பற்றி வீடியோ போடுறதுன்னு மறந்து போயிட்டியா?
அட கலர் மண்டை, இன்னைக்கு முக்கியமான நாள். அந்த நாளை பத்தி பேசணுன்றதுனால தான் இன்னைக்கு எந்த வீடியோவும் போடக்கூடாதுன்னு முடிவு பண்ணியிருக்கிறேன்.
அப்படி என்னடா முக்கியமான நாள், சொல்லி தொலையேண்டா.
அழாதடா கலர் மண்டை. ஓகே ஃப்ரெண்ட், இப்போ என்ன உங்களுக்கு சொல்ல போறேன்னா, இதோ இந்த போட்டோவை பாருங்க.
டேய், என்னடா இந்த போட்டோவுக்கு?
அடே, இவங்க தான் சேனல் நடத்துறாங்க. அம்மா பொண்ணு சேனல்ன்றத இவங்க தான் எடிட் பண்ணி போட்டுக்கிறாங்க. அவங்களுக்கு இன்னிலோட 21 வருஷம் அவதான் கல்யாணம் ஆகி, அதனால கல்யாண நல்வாழ்த்துக்கள் அக்கா உங்களுக்கு.
ஏன்டா ஹரிஸ், அக்காவுக்கு மட்டும் கல்யாண வாழ்த்துக்கள் சொல்றியே, மாமாவுக்கும் சொல்லணும் இல்லையா? நான் சொல்லிடுறப்பா, அக்கா உங்களுக்கு திருமண நல்வாழ்த்துக்கள், மாமா உங்களுக்கும் திருமண நல்வாழ்த்துக்கள்.
டேய், என்ன என்ன மாமா கிட்ட கோத்து விடுறியா? நானும் சொல்லுவேனே. மாமா, உங்க ரெண்டு பேருக்கும் அக்காவுக்கும் மாமாவுக்கும் சேர்த்து சொல்றேன், இனிய திருமண நல்வாழ்த்துக்கள் மாமா அக்கா.
அடே ஹரிசு, நானும் ஒரு ஐட்டம் கொண்டு வந்திருக்கேனே.
என்னடா ஐட்டம்? டேய் கலர் மண்டை, யாரா இந்த பொண்ணு?
பொண்ணு இல்லடா பன்னி. இந்த பொண்ணுக்கு இன்னைக்கு அவங்களுக்கும் பர்த்டே, அதனால பர்த்டே விஷ் பண்ணலாமா?
வாய் கெட்டது கை கெட்டது போச்சு. சரி சொல்லிடுவோம். ஆமா, பேர் என்னடா?
பேரா நிஷா.
சரி ஓகே சொல்லிடுவோம். Nisha, happy birthday Nisha.
நானும் சொல்லுவேனே, Nisha happy birthday. Okay friend, இதே மாதிரி உங்கள் ஃபோட்டோவும் இந்த வீடியோக்குள்ளே போடணுன்னா நீங்கள் எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அம்மா பொண்ணு சேனலை மறக்காத, சரிங்களா? அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.
ஏய் கலர் மண்டை, சீக்கிரம் வாடா. அக்காவும் மாமாவும் கேக் வெட்டுவாங்க, நம்ம போகணும், டைம் ஆகுது இல்ல. ஓகே ஃப்ரெண்ட், கலர் மண்டை சொன்னதை மறக்காத. அம்மா பொண்ணு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். பாய்.